ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ப்ரோஸ், இது உங்கள் தமிழ் பசங்க மச்சி. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஆப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்ஸுங்க. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட பேசணுன்றப்ப தனித்தனியாக தான் பேசுகிற மாதிரி இருக்கும். நம்ம நார்மல் காலில் பேசுகிற மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் காலாக பேச முடியாமல் ரொம்ப நிறையா பேர் வந்து இந்த ஃப்ரீ காலில் வைபர், நிம்பு, ஸ்கைப் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்க வந்து conference call பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் 10 பேர் இருந்தாலும் அவங்கள கான்ஃபரன்ஸ் காலில் எப்படி பேசலாம் அப்படின்றக்காண்டி ஒரு ஆப்ஸு தான் இது. இது நான் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிருக்கேன். இந்த ஆப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாய்ஸ் நல்லா கிளியராகவும் இருக்கும். இந்த ஆப்ஸோட நேம் வந்து KakaoTalk. இந்த வீடியோக்கு மேலேயே இந்த ஆப்ஸோட லிங்க்கு கொடுத்துருக்கோம். அது மூலியமாக இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுதான் இந்த ஆப்ஸு. இந்த ஆப்ஸை டவுன்லோட் பண்ணி இப்படி ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பாருங்கள், ஃபோன் நம்பர் கேட்கும். உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் கேட்டு ஓகே கேட்கும், சரிங்களா? ஓகே கொடுங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும் பாருங்கள். ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் எப்படி conference call பேசுகிறது அப்படின்னு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இந்த இப்படி இந்த இது சேட்டுக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளஸ் வரும். ப்ளஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேர் வருது பாருங்கள். இந்த மாதிரி பேர் அப்படி ஓகே கொடுத்துருங்க, சரிங்களா? இந்த பேரில் இப்படி ஓகே கொடுத்துட்டு இப்போ நான் சும்மா சாம்பிள் காமிக்கிறேன். இது மாதிரி உங்கள் 10 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் 10 பேர் பேரையும் இப்படி ஓகே கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தது சீக்ரெட் சாட்டு, குரூப் சாட்டுன்னு கேட்கும். குரூப் கொடுங்க. குரூப் கொடுத்தது இந்த மாதிரி வந்து இங்கே ப்ளஸ் இருக்குது பாருங்கள். இந்த ப்ளஸ் இப்படி டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா குரூப் கால் இருக்கும். இப்படி குரூப் கால் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கால் போகும், ஓகேங்களா? இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். பட் இந்த அப்ஸ் வந்து எல்லாருமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் யார் யாருக்கு பேசுனீங்க அவங்க இந்த அப்ஸை யூஸ் பண்ணி ஆகணும். இந்த அப்ஸ் இருக்கிறவங்ககிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி குரூப் கால் பேச முடியும், ஓகேங்களா? அவங்களாம் ஆனில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பேச முடியும். பட் இந்த அப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட இப்படி தான் நான் பேசிக்கிருக்கேன். ஸோ இது ஒரே டயத்தில் நம்ம 10 நண்பர்கள் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களோட சேர்ந்து கான்ஃபரன்ஸ் காலில் ஒரு இதாக பேசலாம். ரொம்ப இதாகவும் இருக்கும். இதில் இன்னொன்று வந்து வாய்ஸ் ட்ரான்ஸ்ஃபர்ஸ், அதாவது சேஞ்சஸ் இருக்குது. அதாவது 3 வாய்ஸ் சேஞ்சஸ் பண்ணலாம் கமாண்ட் பண்ணுற மாதிரி. அதாவது டாக் வாய்ஸ் வரும், அப்புறம் கேட் வாய்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் எல்லாம் வரும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, ஓகேங்களா? அப்புறம் மேலும் வேறு ஏதாவது ஆப்ஸை பற்றி தகவல் வேணும் அப்படின்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம யூடியூப்லேயும் இந்த வீடியோஸ் அப்டேட் பண்ணுறோம். ஸோ யூடியூப்பில் போய் பாருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல ஆப்ஸுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது இது உங்கள் தமிழ் பசங்க மச்சி. பாய் நண்பர்களே.